இருபத்தேழு நட்சத்திரங்களில் வந்து முதல் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம், கேது பகவானுடைய அம்சம் கொண்ட அஸ்வினி நட்சத்திரம். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நல்ல அறிவுள்ளவங்க, புக்திமான், லட்சுமி கடாட்சம் உள்ளவங்க, செல்வம் சேர்ப்பதில் வல்லவர்கள், தர்க்கம் பண்ணுறதுலேயும் கெட்டிக்காரங்க, எதாக இருந்தாலும் வாதம் பண்ணக்கூடியவங்க, ஜோதிட சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கிறதுக்கு ஃபிட்டானவங்க. அதே நேரத்தில் வந்து பொய்யை கூட உண்மை போல பேசக்கூடிய சாமர்த்தியசாலிகள். இவங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வாதம் பிரதிவாதம் இது பண்ணக்கூடிய கெட்டிக்காரங்க தான். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வைத்திய சாஸ்திரம் இதிலெல்லாம் படித்தாங்கன்னா நல்ல முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொதுவான குணபலன்களை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்கள் மனசில் இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.